இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். உன்னோட அன்னை யாரு அப்படின்னு கேட்டா, அன்னைனா யாருன்னு கேக்குறீங்களா? அம்மாங்க. அன்னை அம்மா யாரு அப்படின்னு கேட்டா, 10 மாதம் உங்களை சுமந்து பெற்ற தாயை நாம சொல்லுவோம். ஆனா நா. காமராசர் அப்படிங்கிற புலவர் அன்னை தமிழே அப்படின்னு தமிழை அன்னையே அப்படின்னு கூப்பிடுறாருங்க. அது மட்டுமல்ல, தமிழை உயிரில் கலந்தவளே அப்படின்னு பாடுறாரு. தமிழே, நீ என்னோட வளர்றது மட்டுமல்லாம என்னையும் வளர்க்கிற. நான் இந்த உலகத்துல எதுக்காக தெரியுமா பிறந்தேன்? உன்னைய புகழ்றதுக்காகவே நான் பிறந்திருக்கேன். எல்லாருக்கும் விளையாட்டு பொருள் ஏதேதோ இருக்குங்க இல்லையா? பொம்மை, பலூனு, பாலு இப்படி இருக்கும். ஆனா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சொல்லில் விளையாடுவதற்கு எனக்கு சொல்ல கொடுத்த அந்த சொல்லை கொண்டு உன்னை எப்படி புகழ்வது என்று எனக்கு தெரியவில்லை. அந்த சொல்லால் உனது புகழை எனக்கு சொல்ல தெரியவில்லை அப்படின்னு சொல்றாரு நம்ம நா. காமராசர். அன்னை தமிழே என்ற அந்த அழகான பாடலை பாடலாமா? அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தே, சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. நா. காமராசன். நன்றி, வணக்கம்.